வணக்கம் நண்பர்களே. மார்க்கெட்டிங், இந்த marketing team, marketing strategy, marketing method ஒரு கம்பெனிக்கு எத்தனை உறுதுணையாக இருக்கும், பொருளாதார பின்புலத்துக்கு உறுதுணையாக இருக்கும் என்பதை அடிக்கடி என்னுடைய சேனலில் வெளியிட்டு வரேன். என் சேனலில் அந்த நிறைய வீடியோக்கள் இருக்குது, பாருங்கள். அந்த மார்க்கெட்டிங் அண்ட் சேல்ஸுங்கிற பிளேலிஸ்ட்டு கீழே இருக்கும். இதில் மிக முக்கியமானது, ஒரு மார்க்கெட்டிங் டீம் சந்தைப்படுத்துவதற்காக ஒரு இடத்திற்கு சென்று வந்த பின்பு அதனுடைய செலவும் அவர்கள் சந்தைப்படுத்தி ஏற்படுத்திய மார்க்கெட்டிங் டிமாண்ட், இதுதான் அவர்கள் மார்க்கெட்டிங் டீமோட வேலை. மார்க்கெட்டிங் டிமாண்ட் அதாவது இந்த பொருளை பற்றிய ஒரு தேவையை அறிதல் அல்லது தேவையை உண்டு செய்தல், இதை எந்த அளவுக்கு செஞ்சுருக்காங்க. இப்போ அடுத்து சேல்ஸ் மேன் போனால், ஒரு சேல்ஸ் டீம் போனால் அங்கே எந்த அளவுக்கு விற்றுட்டு வர முடியும், இதை மார்க்கெட்டிங் தான் செய்யணும் முதல்ல போய். அப்போது இவருடைய செலவும் அங்கே மார்க்கெட்டிங் டிமாண்டை உண்டு பண்ணக்கூடிய அந்த அளவும் ஒரே விகிதாச்சாரத்தில் இருக்குமா அப்படி என்றால் ஆரம்ப கட்டத்தில் இருக்காது. இது மிகப்பெரிய நிறுவனங்கள் உணர்ந்திருக்கும், கார்ப்பரேட் நிறுவனங்கள் போன்ற ஒரு பெருநிறுவனங்கள் இதை உணர்ந்திருக்கும். மத்திய தர கம்பெனிகள், அதாவது மத்திய மிடில் அண்ட் மிடில் கீழே இருக்கிற கம்பெனிகளுக்கு இது ஒரு பெரிய சவாலாக இருக்கும். இந்த சவாலை அவங்க வந்து சவால் என்று அவங்க தெரிந்தோ தெரியாமலோ இந்த அழுத்தத்தை இந்த மார்க்கெட்டிங் டீம் மேலே தான் திணிப்பாங்க. என்ன, உதாரணத்துக்கு நீங்கள் ஒரு இடத்துக்கு போயிட்டு வர்றாங்க அப்படின்னா 10,000 ரூபா செலவாகுதுன்னு வச்சுக்கோங்க. ஒரு மார்க்கெட்டிங் பர்சன் ஒரு இடத்துல ஒரு வாரம் தங்கியிருந்து அவருடைய பயணப்படி, தங்கும் இடம் செலவு, உணவு, போக்குவரத்து எல்லாம் செய்து ஒரு 10,000 ரூபா செலவாகுது அப்படின்னா இவங்க எதிர்பார்க்கறது 5 லட்சம் ரூபாய்க்கு எனக்கு ஆர்டர் வருமா அப்படின்னு எதிர்பார்ப்பாங்க. அது சாத்தியமா என்று கேட்டால் இல்லை. முதலில் ஒரு விஷயம், ஒரு மார்க்கெட்டிங் மேனிடம் நீ போயிட்டு வந்தீங்கன்னா எவ்வளவு இது கிடைக்கும், ஆர்டர் கிடைக்கும் அப்படின்னு ஒரு மார்க்கெட்டிங் மேன்ட்ட கேட்குறதே தவறு. ஏன்னா இவர் சந்தைப்படுத்துகிறார், சந்தையில் தேவையை உருவாக்குகிறார் அல்லது சந்தை தேவையை அறிந்து வருகிறார். தேவையை ஒரு உருவாக்க இயலுமா என்பது வேறு விஷயம், அது ஒரு மார்க்கெட்டிங் மேனுடைய வேலை அல்ல. சந்தையை உருவாக்குவது என்பது த ஸ்ட்ராட்டஜிக்கல் பிஸ்னஸ் ஸ்ட்ராட்டஜியில் இருக்குது, இது மார்க்கெட்டிங் மேனுக்கு உள்ளதில்லை. இவர் சந்தைப்படுத்துதல், இந்த பிராண்ட் இந்த ப்ராடக்ட் நீங்கள் இவ்வளோ விலைக்கு வாங்கி இவ்வளோ விற்கலாம் அப்படிங்கிற ஒரு சந்தையை உருவாக்குவது தான் மார்க்கெட்டிங் மேனுடைய விஷயம். இவரிடம் நீங்கள் இலக்குகளை நிர்ணயித்தால் சரி, அப்போ இலக்கை நிர்ணயிக்காமல் கணவனி செலவு பண்ணிட்டு வா, ஒன்றுமே ஆர்டர் வராட்டி பிரச்சனை இல்லைன்னு சொல்ல முடியுமா அப்படின்னு கேட்டிங்கன்னா நீங்கள் ஸ்ட்ராட்டஜி எடுக்க வேண்டிய இடம் வேறுன்னு தான் நான் சொல்ல வரேன். உங்களுடைய நோக்கம் தவறல்ல. ஏனென்றால் மொத்தத்திற்கு கம்பெனி, மார்க்கெட்டிங் கம்பெனி இதை ஆரம்பித்து இதுக்கு முதலீடு செய்து இதனுடைய லாபத்தை எதிர்பார்த்து காத்திருக்கும் ஒரு முதலாளிக்கு என்ன கொண்டு போய் கொடுக்குறதுன்னு இருக்குது, அதில் மாற்று கருத்து இல்லை. ஆனால் நீங்கள் ஸ்ட்ராட்டஜி செய்ய வேண்டிய இடம் வேறு, மார்க்கெட்டிங் மேன் அல்ல. டிமாண்டை உருவாக்குனா தான் அவர் சந்தைப்படுத்த முடியும். So marketing demand and marketing strategy ரெண்டு வித்தியாசம் இருக்குது, அதை சொல்ல வந்தேன்.
அந்த ஊரில் இந்த பொருளை கொண்டு போய் இவ்வளோ விற்கலாம் அப்படிங்கிற கணக்கீடு செய்வதற்கு மார்க்கெட்டிங் மேன் இருப்பார். ஆனால் டிமாண்ட் உருவாக்கணும், அது வேறு ஸ்ட்ராட்டஜி. மார்க்கெட்டிங் டிமாண்ட் எப்படி உருவாக்குங்கிறது தனியான ஸ்ட்ராட்டஜி. ஆனால் அதே சமயத்தில் மார்க்கெட்டிங் செல்பவர்கள் ஒரு குறிப்பிட்ட விகிதாச்சாரம் வைத்திருக்க வேண்டும். நாம் இந்த இடத்திற்கு சந்தைப்படுத்த செல்கிறோம், குறைந்தபட்சம் அந்த சந்தை ஏற்படுத்தும் எவ்வளவு விற்க முடியும் என்பதை குறைந்தபட்சம் ஒரு இலக்கு அவர்களாகவே நிர்ணயித்துக் கொண்டால் அந்த கம்பெனியுடைய ஆரோக்கியத்துக்கும் நல்லது. பண ஆரோக்கியம், வெல்தி. அப்போ தான் நீங்கள் அடுத்தடுத்து போகக்கூடிய வாய்ப்புகள் உங்களுக்கு கிடைக்கும். ஒரு குறிப்பிட்ட ஏரியாவில் மார்க்கெட்டிங் பண்ணியாச்சு, இன்னும் அடுத்த ஏரியாவுக்கு போகணுன்னா நீங்கள் போயிட்டு வந்து அதனுடைய விளைவு பார்ப்பாங்க. நான் இரண்டையும் மிக கவனமாக தான் கூறியிருக்கிறேன். இலக்குகளை நிர்ணயிப்பது, மார்க்கெட்டிங் டீமுக்கு இலக்குகளை நிர்ணயிப்பது என்பது சரியான ஸ்ட்ராட்டஜி அல்ல. இலக்குகளை நிர்ணயிப்பதுனா நீங்கள் எதை செய்யாமல், ஏற்கனவே ஒரு ஸ்ட்ராட்டஜி எடுக்காமல் இவங்ககிட்ட கொண்டு கொடுத்தீங்கன்னா இவர்கள் தங்களுடைய பயண மார்க்கெட்டிங் மேன் இவங்க தங்களுடைய பயணப்படிக்கும் சம்பளத்திற்கும் எங்கே இழந்து விடுவோமோன்னு அச்சப்பட்டு தவறான மார்க்கெட்டிங் ரிப்போர்ட்ஸ் கொடுக்கறதுக்கு வாய்ப்பு அதிகம். ஸோ அடுத்தடுத்து இவங்க என்ன ஒரு ஏரியா இல்லாமல் அப்படியே தொடர்ந்து மற்ற ஏரியாவுக்கெல்லாம் போயிட்டு இருக்கும்போது இன்னொரு கம்பெனிக்கு போகிறதுக்கான வாய்ப்பையும் தேடிட்டு வெளியே கிளம்பிடுவாங்க. அப்புறம் இவ்வளோ நாள் அவர் வேலை செஞ்சது பூரா வேஸ்ட்டு, அவர் செலவு பண்ண பணம் வேஸ்ட்டு, அவருக்கும் கால விரயம் அப்படின்னு ஒரு ரிப்போர்ட் எடுத்துகிட்டு இது போகணும். அப்போ இந்த தவறு எங்கே நடக்குது? இதை ஸ்ட்ராட்டஜி பண்ண வேண்டிய இடம் எது? மார்க்கெட்டிங் டீம் இல்லை, பிஸ்னஸ் பிளானிங். அவங்க தான் பிஸ்னஸ் பிளானில் தான் டிமாண்ட் எப்படி கிரியேட் பண்ணலாம், demand creation, merchandise network and retail sales, இதெல்லாம் பிஸ்னஸ் பிளானிங்கில் இருக்கணும். மார்க்கெட்டிங் பிளானில் இது வராது. மார்க்கெட்டிங் வேறு. இந்த வித்தியாசம் சொல்கிறது தான் அந்த வீடியோ பண்ணேன். தொடர்ந்து வீடியோக்கள் பாருங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நம்ம சேனல்லே நிறைய மார்க்கெட்டிங் வீடியோக்கள் இருக்குது. உங்களுடைய கமெண்ட்ஸும் பதிவு பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.